சாதி வாரிய கணக்கெடுப்பும் பஞ்சமி நில மீட்பும் மாபெரும் பேரணி பொதுக்கூட்டம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது கூட நீங்க எந்த சாதி அப்படிங்கிறத கேட்டு அதையும் பதிவு பண்ணாங்க. ஆனா அன்றைய அரசாங்கம் அதை வந்து வெளியிடல. அரசர்கள் காலத்துல வந்து மிக நெருக்கமாக ஒரு குறிப்பிட்ட உயர் சாதின்னு சொல்லப்படுகின்ற அந்த சமூகங்கள் வந்து குறிப்பிட்ட சமூகங்கள் வந்து நெருக்கமா இருந்தாங்க. அவங்க வந்து நேரடியாக அரசர்கிட்ட இருந்து பலன்களை பெற்றாங்க. அரசர்கள்கிட்ட வந்து மன்னர்கள்கிட்ட வந்து நெருங்க முடியாத சில சமூகங்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப்படவே இல்லை. அப்போ சாதி வாரிய கணக்கெடுப்ப 1881 வந்து வெள்ளைக்கார அரசாங்கம் வந்து எடுத்தாங்க. இந்தியா முழுமைக்கும் எடுத்தாங்க. அப்படி எடுக்கப்பட்ட அந்த வெள்ளைக்கார அரசாங்கம் வந்து ஒவ்வொரு பத்தாண்டுக்கு ஒரு முறை வந்து இந்தியா முழுவதும் உள்ள மக்களை வந்து எந்தெந்த சாதிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க, எந்தெந்த நிலையில இருக்காங்க, எந்தெந்த பொருளாதார நிறைவு பெற்ற சமூகமா இல்ல பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்காங்களா அப்படின்னு ஒரு கணக்கிட வந்து பத்தாண்டுக்கு ஒரு முறை வந்து எடுத்தாங்க. அது 1931 வரலும் தொடர்ந்தது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 ஆண்டு காலம் வந்து வெள்ளைக்காரங்க வந்து அந்த சென்சஸை எடுத்தாங்க. இந்த கேஸ்ட் சென்சஸை வந்து எடுத்தாங்க. என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க வந்து சாதி வாரிய கணக்கெடுப்பை நீங்க எடுத்து நீங்க வெளியிட்டீங்கன்னா அதனால நாங்க வந்து பெரிய சமூகம், தமிழ்நாட்டிலே நாங்க தான் பெரிய சமூகம், கர்நாடகாவிலே நாங்க தான் பெரிய சமூகம் அப்படிங்கிற ஆதிக்க எண்ணம் அவங்களுக்கு வந்துடும். அப்படி வரும்போது சமூக பதற்றம் ஏற்படும். சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தி அதை வெளியிடுங்க நம்ம சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, யார் யார் எவ்வளவு இருக்காங்க அப்படின்றத எண்ணி சொன்னாதான் அந்த பலனை இந்தந்த மக்கள் பின்தங்கி இருக்காங்க, இவங்க உயர்ந்திருக்கிறாங்கன்றத யார் யாருக்கெல்லாம் பலனுன்னா இடஒதுக்கீடை யார் யாரெல்லாம் அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பலன் ஏற்படும். இந்த பொது பட்டியலில் இருக்கிறவங்களுக்கு வந்து இதனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. கணக்கெடுப்புல அந்த பொது பட்டியலில் இருக்கிறவனையும் எடுப்பதனால இதை வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். அதான் பொதுப்பட்டியலில் இருக்கிறவனும் இதனால பலன் அனுபவிக்கிறான்னு நம்ம சொல்லலாம். பஞ்சமி நிலம் மீட்புடானா ஏற்கனவே பஞ்சமி நிலத்தை வந்து யாரோ கைப்பற்றி வச்சிருக்காங்க, யாரோ அபகரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு தான் பொருள். அப்ப பஞ்சமர் வச்சிருந்த நிலம் தான் வந்து பஞ்சமி நிலம். இந்த பஞ்சமர்னா யாரு அப்படின்னா 4 வர்ணத்துக்குள்ள வராத மக்கள் வந்து பஞ்சமர்னு அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் காலத்துல வந்து அழைக்கப்பட்டாங்க. 1891 மதம் பரப்பு வந்த கிறிஸ்துவ மிஷினரிகள் 2 பேரு அரசாங்கமே வந்து சில தடைகளை வச்சிருக்கு. இங்க அவங்களுக்கு தடைகள் இருக்கு, அவங்களால நிலம் வாங்கவும் முடியல, விற்கவும் முடியல. இங்க வந்து விலங்குகளை விட வந்து ரொம்ப கீழான நிலையில அவங்க இருக்காங்க. அவங்க வாழ்கின்ற இடங்களை வந்து ரொம்ப குடிசை பகுதியில் வாழ்றாங்க. அவங்க வந்து அவங்க சொந்த நிலத்திலேயே பண்ணை அடிமைகளாக ஆக்கப்பட்டிருக்காங்க. அந்த பண்ணை அடிமைகளாக ஆக்கப்பட்ட அவங்க தங்களை மீட்டுக் கொள்வதற்கு காலம் முழுவதும் வேலை செய்தால் கூட தங்களை விடுதலை செய்து கொள்ள முடியாது. வில்லியம் கெலடி அப்படிங்கிற 2 பாதிரியார்கள் தான் முதல் முதலாக இந்த விவாதத்தை வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு வந்து தொடர்ச்சியாக கடிதங்கள் மூலமாகவும் நாளிதழ்கள் மூலமாகவும் தங்கள் திருச்சபையில விவாதிக்கிற விவாதங்கள் மூலமாகவும் பிரிட்டிஷ் கவர்மெண்டுடைய கவனத்துக்கு கொண்டு போறாங்க. 1891 அயோத்திதாசர் பண்டிதர் வந்து உதகையில வந்து திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற பேர்ல ஒரு பெரிய மாநாட்டை ஒன்று நடத்துறாரு. அந்த மாநாட்டுல 10 அம்ச கோரிக்கையை வந்து நிறைவேற்றுறாரு. அந்த 10 அம்ச கோரிக்கையில வந்து ஒன்று, நிலங்குவதற்கும் நிலம் விற்பதற்கும் தடை செய்யப்பட்டு பண்ணை அடிமைகளாக இருக்கிற எங்க மக்களுக்கு வந்து அரசாங்கமே தரிசு நிலங்களாக கிடக்கிற நிலங்களை அரசாங்கமே வழங்கும் சொல்லி ஒரு அறிக்கையை வந்து அந்த மாநாட்டுல தீர்மானமாக நிறைவேற்றி அதை பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புறாங்க. தேர்ந்த அதி புத்திசாலி இளைஞர்களை வந்து இங்கிலாந்து அரசாங்கம் வந்து தேர்வு செஞ்சு அவங்கள இந்தியாவுக்கு அனுப்புனாங்க. அவங்க வந்து வேலை பார்த்த அந்த அதிகாரிக்கு பேர் வந்து இந்தியன் சிவில் சர்வீஸ் பேரு, ICS. Civil சர்வீஸ்ல வேலை பார்க்கறதுக்காக அங்கிருந்து இங்கிலாந்து வர்றவங்க எல்லாருமே ஒரு குறுநில மன்னர்களை போல நடந்து கொள்வார்கள். இந்த ஒரு ஆள் மட்டும் தெய்வ திருமகனார் திரமன் கீர் அவர்கள் வந்து பட்டியல் சமூக மக்கள் வந்து இங்கு படுகின்ற துன்பத்தை கருத்தில் கொண்டு இங்கிலாந்து அரசுக்கு வந்து ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டு இங்கிட்ட வந்து 13 லட்சம் ஏக்கர் வந்து பஞ்சம் நிலமாக பட்டியல் சமூக மக்களுக்கு வந்து வழங்கப்பட்டது. வணக்கம். சாதி வாரிய கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமி நில மீட்பும் மாபெரும் பேரணி பொதுக்கூட்டத்தை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர்ல ஞாயிற்றுக்கிழமை 4 மணிக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன சாதி வாரிய கணக்கெடுப்பு பஞ்சமி நில மீட்பு அப்படின்னு இந்நேரம் நீங்க வந்து அலசி பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் நம்ம சேனல்ல பார்க்கணுக்காக ஒரு விளக்கம் தரணுன்றதுக்காக இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இப்போ சாதி வாரிய கணக்கெடுப்பை ஏன் எடுக்க சொல்றாங்க, ஏன் சில பேர் வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதே போல வந்து பஞ்சமிநிலம்னா என்ன, அந்த பஞ்சமிநிலம் வந்து ஏன் மீட்கணுன்றோம், அது எங்க இருக்குது அது அப்படின்றத நம்ம பார்க்கணும். பொதுவா ஒரு மக்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு நல்லது செய்யுது. அந்த கவர்மெண்ட் நல்லது செய்யறத வந்து அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து யாருக்கு அதிகமா தரணும் யாருக்கு குறைவா தரணுன்றத டிசைட் பண்றதுக்காக தான் வந்து இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. இந்த இடஒதுக்கீடுன்றது வந்து வெள்ளைக்காரன் காலத்திலேயோ இல்லை இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு கொண்டு வரப்பட்டதா அப்படின்னா இல்ல, ராஜாக்கள் காலத்திலேயே ஜமீன்தார்கள் காலத்திலேயே வந்து சமஸ்தானங்கள் காலத்திலேயே வந்து அது கொண்டு வரப்பட்டது. எப்படி கொண்டு வரப்பட்டது, யார் கொடுக்கப்பட்டதுன்னா அரசர்கள் காலத்துல வந்து மிக நெருக்கமாக ஒரு குறிப்பிட்ட உயர் சாதின்னு சொல்லப்படுகின்ற அந்த சமூகங்கள் வந்து குறிப்பிட்ட சமூகங்கள் வந்து நெருக்கமா இருந்தாங்க. அவங்க வந்து நேரடியாக அரசர்கிட்ட இருந்து பலன்களை பெற்றாங்க. அரசர்கள்கிட்ட வந்து மன்னர்கள்கிட்ட வந்து நெருங்க முடியாத சில சமூகங்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப்படவே இல்லை. அப்போ இந்த பலன்களையும் அனுபவிக்காத சமூகங்கள் வந்து வெள்ளைக்காரன் காலத்துல நாங்க வந்து இந்த மாதிரி வந்து புறந்தள்ளப்பட்டுட்டோம், அரசாங்கத்தால எந்த பலனையும் அனுபவிக்கல, அதனால எங்களுக்கு இடஒதுக்கீடு முறையை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தத்தை கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில முதல் சாதி வாரிய கணக்கெடுப்பை 1881ல வந்து வெள்ளைக்கார அரசாங்கம் வந்து எடுத்தாங்க. இந்தியா முழுமைக்கும் எடுத்தாங்க. அப்படி எடுக்கப்பட்ட அந்த வெள்ளைக்கார அரசாங்கம் வந்து ஒவ்வொரு பத்தாண்டுக்கு ஒரு முறை வந்து இந்தியா முழுவதும் உள்ள மக்களை வந்து எந்தெந்த சாதிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க, எந்தெந்த நிலையில இருக்காங்க, எந்தெந்த பொருளாதார நிறைவு பெற்ற சமூகமா இல்ல குறைஞ்சிருக்காங்களா, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்காங்களா அப்படின்னு ஒரு கணக்கீடை வந்து 10 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து எடுத்தாங்க. அது 1931 வரலும் தொடர்ந்தது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 ஆண்டு காலம் வந்து வெள்ளைக்காரங்க வந்து அந்த சென்சஸை எடுத்தாங்க, இந்த கேஸ்ட் சென்சஸை வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியா வந்து சுதந்திரம் அடையுது. 1947 இந்தியா சுதந்திரம் அடையுது. அப்போ ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் வந்து இந்தியா முழுவதும் உள்ள மக்களை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி 1951 ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இனிமேல் சாதி வாரிய கணக்கெடுப்பை எடுக்க முடியாது, எவ்வளவு எவ்வளவு சாதிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்றத சட்ட கணக்கு பண்ணி சாதி வாரிய கணக்கெடுப்பை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி 1951 ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க இந்தியாவில். 1947 ஒட்டுமொத்த இந்தியாவும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. 1951 வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அதுல இருந்து 1951 இருந்து 2025 இன்றைய தேதி வரலும் சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்கப்படவில்லை. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் சாதி வாரிய கணக்கெடுப்பையும் வந்து மத்திய அரசாங்கம் வந்து எடுக்குது. ஒரு சில சமூகத்துடைய தலைவர்கள் வந்து நீண்ட காலமா வந்து எங்களுக்கு வந்து சாதி வாரிய கணக்கெடுப்பை எடுங்க, எங்கள் மக்கள் வந்து அதிகமா இருக்காங்க, ஆனா நீங்க வந்து எங்களுக்கு கொடுக்கப்படுற இடஒதுக்கீடு, அரசு நல திட்டங்கள் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப குறைவா வந்து சேருது, அதனால வந்து சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு வந்து எண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கைகள் வந்து வச்சுட்டு வராங்க. அதுல வந்து வலுவா வந்து பதிவு செஞ்சது வந்து பாத்தீங்கன்னா பாமகவுடைய தலைவரான டாக்டர் ராமதாஸ் வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணாரு. அதே போல மற்ற இதர சாதி சங்கங்களும் வந்து சாதிய கட்சிய தலைவர்கள் வந்து இதை வந்து ஸ்ட்ராங்கா வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அதன் அடிப்படையில தமிழ்நாட்டுல வந்து பெரும்பான்மையா வந்து பிற மொழியாளர்கள் வந்து இடஒதுக்கீடை வந்து அனுபவிக்கிறாங்க, தமிழர்கள் வந்து அந்த பலனை வந்து ரொம்ப குறைவா அனுபவிக்கிறாங்க, அதனால சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுத்து முறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களால் முன்வைக்கப்பட்டது. இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பை இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 2014 கர்நாடக மாநிலம் வந்து சாதி வாரிய கணக்கெடுப்பை எடுத்து அதை வெளியிடுவதற்கு முன்னாடியே வந்து கர்நாடகாவில் உள்ள அதே உயர் சாதி சொல்லப்படுகிற பிராமணர்கள், லிங்காயத்துக்கள், அதை விட்டா ஒக்கலிக்கர்கள், இவங்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அதை ஸ்டாப் பண்ணாங்க, அதை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல வந்து பீகார் கவர்மெண்ட்டும் வந்து இதே போல சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுத்தது. அதுக்கு உச்சநீதிமன்றம் வந்து தலையிட்டு அதை நீங்க வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கம் வந்து தடை விதிச்சது. சாதி வாரிய கணக்கெடுப்பை தமிழ்நாட்டு போன்ற மாநிலங்கள்ல எடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா எடுத்த மாநிலங்கள்ல அதை வெளியிட முடியாம அதை தடைப்பட்டு அது நிலுவையில் இருக்குது. இடஒதுக்கீடு அனுபவிக்கிற சில சமூக தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க வந்து சாதி வாரிய கணக்கெடுப்பை நீங்க எடுத்து நீங்க வெளியிட்டீங்கன்னா அதனால நாங்க வந்து பெரிய சமூகம், தமிழ்நாட்டிலே நாங்க தான் பெரிய சமூகம், கர்நாடகாவிலே நாங்க தான் பெரிய சமூகம் அப்படிங்கிற ஆதிக்க எண்ணம் அவங்களுக்கு வந்துடும். அப்படி வரும்போது சமூக பதற்றம் ஏற்படும், எந்த சமூகத்துக்குள்ளேயும் வந்து ஒரு இணக்கமான சூழல் இருக்காது அப்படின்னு சொல்லி அதை எதிர்க்கக்கூடியவங்க வந்து ஒரு காரணத்தை சொல்றாங்க.
ஆனா உண்மையிலேயே சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அண்ணன் சீமான் போன்றவங்க ஏன் சொல்றாங்க அப்படின்னா, சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தும் போதுதான் எந்த சமூகம் என்னென்ன மாதிரிலாம் வந்து பொருளாதாரத்துல உயர்ந்திருக்காங்களா, இல்ல பின்தங்கி இருக்கிறாங்களா, இல்ல கல்வியில மேம்பட்டு இருக்காங்களா, அவங்க வீட்டுல டாய்லெட் இருக்குதா, அவங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்குதா, அவங்க வீட்டுல வந்து டிவி இருக்குதா, இதெல்லாம் சென்சஸ்ல எடுக்கும்போது அவங்க பொருளாதாரத்துல மேலோங்கி இருக்காங்களா, பின்தங்கி இருக்காங்கன்ற விஷயம் நமக்கு தெரிய வரும். அதுல இன்னொரு ஒரு சின்னதா ஒரு கேட்டகரி நம்ம வைக்கிறோம். ஒவ்வொரு முறையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் போது கூட 2011 வரலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்குது. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது கூட நீங்க எந்த சாதி அப்படிங்கிறத கேட்டு அதையும் பதிவு பண்ணாங்க. ஆனா அன்றைய அரசாங்கம் அதை வந்து வெளியிடல. இப்ப சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தி அதை வெளியிடுங்க நம்ம சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, யார் யார் எவ்வளவு இருக்காங்க அப்படின்றத எண்ணி சொன்னாதான் அந்த பலனை இந்தந்த மக்கள் பின்தங்கி இருக்காங்க, இவங்க உயர்ந்திருக்கிறாங்கன்றத சொல்ல முடியும். அதே போல இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்துவதனால யார் யாருக்கெல்லாம் பலனுன்னா, இடஒதுக்கீடை யார் யாரெல்லாம் அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பலன் ஏற்படும். இந்த பொது பட்டியலில் இருக்கிறவங்களுக்கு வந்து இதனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது, எந்த ஒரு பாதகமோ இல்லை சாதகமோ எதுவுமே ஏற்படாது. அதனால பொதுப்பட்டியலில் இருக்கிறவங்களுக்கு என்ன இதனால பெனிஃபிட் அப்படின்னா, அவன் வந்து இந்த இடஒதுக்கீடை கொண்டு வரும்போது அந்த கொண்டு வரப்பட்ட போது ஏற்பட்ட அந்த அளவீடு இருக்குல்ல, அதுல வந்து அவன் மேம்பட்டிருக்கானா இல்ல குறைஞ்சிருக்கானா இல்ல பொதுப்பட்டியல் இருக்கிறவன் என்னென்னலாம் பலன் அனுபவிச்சிருக்கான், அவன்லாம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த இடஒதுக்கீடு நம்ம கொடுக்குறோம்ல, அவனுக்கு என்னென்னலாம் இன்னும் குறையா இருக்குதுன்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு சாதிவாரிய கணக்கெடுப்புல அந்த பொதுப்பட்டியலில் இருக்கிறவனையும் எடுப்பதனால இதை வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். அதனாலதான் பொதுப்பட்டியலில் இருக்கிறவனும் இதனால பலன் அனுபவிக்கிறான்னு நம்ம சொல்ல வரோம். இப்ப எல்லா சாதிக்காரனுக்குமே வந்து கிட்டத்தட்ட வந்து இடஒதுக்கீடு வந்துருச்சு. எக்கனாமிக்கல் வீக் செக்டர் அவங்க யாரு? உயர் சாதியினர். அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு இல்லை. ஆனா மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு 10 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்குது இப்போ. ஆனா அவன் உயர் சாதியினர் இந்தியாவை ஃபுல்லா அளந்தோம்னா, நம்ம கணக்கு போட்டோம்னா அவன் எவ்வளவு பேர் இருக்கான்னு நமக்கு தெரிய வந்துடும். அவனுக்கு கொடுக்கணுமா கொடுக்கூடாதுன்றதை நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இப்ப இந்த மாதிரி நம்மகிட்ட எந்த ஒரு கணக்கும் இல்லாததுனாலதான் சொலையா 10 விழுக்காடு எடுத்து அவங்களுக்கு தராங்க. அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கணும். பட்டியல் சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரிமி லேயர்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரான். பட்டியல் சமூகத்துல உள்ஒதுக்கீடு தரான். இப்ப பெரும்பான்மையான சமூகங்கள் வந்து நாங்க பட்டியலில் வந்து நாங்க எங்க சமூக மக்கள் வந்து இன்னும் முன்னேறாமல் நாங்க இருக்கிறோம், அதுக்குள்ள எங்களுக்குள்ள நீங்க வந்து உள்ஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா நாங்க எப்ப மேல வர்றது, நீங்க சுயேட்சை முறையில மீண்டும் மீண்டும் அவனே வேலைக்கு போவான், நாங்க வந்து பின்தங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்யூ வந்து போன ஒரு 6 மாசம் மட்டும் நடந்தது. அப்ப இந்த சிக்கலெல்லாம் தீர்க்கணும்னா சாதி வாரிய கணக்கெடுப்பு தேவை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் போன்றவங்களை வந்து வலியுறுத்துறாங்க. அதை வலியுறுத்தி தான் இந்த போராட்டத்தை வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த பேரணியை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அறிவிச்சிருக்கு. அதனால பெருந்திரளா வந்து நம்ம கலந்துக்கணும். அடுத்து வந்து பஞ்சமி நில மீட்பு.
பேரணி அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வந்து அறிவிச்சிருக்கு. பஞ்சமி நில மீட்புடானா ஏற்கனவே பஞ்சமி நிலத்தை வந்து யாரோ கைப்பற்றி வச்சிருக்காங்க, யாரோ அபகரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு தான் பொருள். அப்ப பஞ்சமி நிலம்னா என்ன அப்படின்னா பஞ்சமர் வச்சிருந்த நிலம் தான் வந்து பஞ்சமி நிலம். இந்த பஞ்சமர்னா யாரு அப்படின்னா 4 வர்ணத்துக்குள்ள வராத மக்கள் வந்து பஞ்சமர்னு அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் காலத்துல வந்து அழைக்கப்பட்டாங்க. அதாவது பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர், இந்த 4 வர்ணத்துக்குள்ள நாங்க அடங்காதவங்க, நாங்க வந்து தனிப்பட்ட ஆட்கள் அப்படின்னு சொன்னவங்க வந்து பஞ்சமராக வந்து அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் காலத்துல வந்து அழைக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு வழங்கப்பட்ட நிலம் தான் வந்து பஞ்சமி நிலம். இந்த பஞ்சமி நிலம்னா என்ன அப்படின்னா 1891ல மதம் பரப்பு வந்த கிறிஸ்துவ மிஷினரிகள் 2 பேர் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நிலம் வாங்குவதற்கும் விற்பதற்கும் வந்து அரசாங்கமே வந்து சில தடைகளை வச்சிருக்கு. இங்க அவங்களுக்கு பல தடைகள் இருக்கு, அவங்களால நிலம் வாங்கவும் முடியல, விற்கவும் முடியல. இங்க வந்து விலங்குகளை விட வந்து ரொம்ப கீழான நிலையில அவங்க இருக்காங்க. அவங்க வாழ்கின்ற இடங்களை வந்து ரொம்ப குடிசை பகுதியில் வாழ்றாங்க. அவங்க வந்து அவங்க சொந்த நிலத்திலேயே பண்ணை அடிமைகளாக ஆக்கப்பட்டிருக்காங்க. அந்த பண்ணை அடிமைகளாக ஆக்கப்பட்ட அவங்க தங்களை மீட்டுக் கொள்வதற்கு காலம் முழுவதும் வேலை செய்தால் கூட தங்களை விடுதலை செய்து கொள்ள முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்படுற கூலியே வந்து பாத்தீங்கன்னா அரை வயிறு கூட நிரம்பாம சரி பசியை போக்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழலை தான் வாழறாங்க. ஒருவேளை அவங்க கடனை அந்த பண்ணை அடிமைகளா வாழ்கிற அந்த மக்களுடைய அவங்க கடனை அடைக்கல்றானா பிற்காலத்துல அவன் மகனோ அவன் பேரனோ அந்த பண்ணைக்கு வந்து அடிமையா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட அறிக்கையை வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புறாங்க 2 ஃபாதரியார்கள். அவங்க 2 பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடம் ஆண்ட்ரூ, வில்லியம் கெலடி அப்படிங்கிற 2 பாதிரியார்கள் தான் முதல் முதலாக இந்த விவாதத்தை வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு வந்து தொடர்ச்சியாக கடிதங்கள் மூலமாகவும் நாளிதழ்கள் மூலமாகவும் தங்கள் திருச்சபையில விவாதிக்கிற விவாதங்கள் மூலமாகவும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுடைய கவனத்துக்கு கொண்டு போறாங்க. எப்போ? 1891ல. அதே 1891ல அயோத்திதாசர் பண்டிதர் வந்து உதகையில வந்து திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற பேர்ல ஒரு பெரிய மாநாட்டம் ஒண்ணு நடத்துறாரு. அந்த மாநாட்டுல 10 அம்ச கோரிக்கையை வந்து நிறைவேற்றுறாரு. அந்த 10 அம்ச கோரிக்கையில வந்து ஒன்று, நிலம் வாங்குவதற்கும் நிலம் விற்பதற்கும் தடை செய்யப்பட்டு பண்ணை அடிமைகளாக இருக்கிற எங்க மக்களுக்கு வந்து அரசாங்கமே தரிசு நிலங்களாக கிடக்கிற நிலங்களை அரசாங்கமே வழங்கும் சொல்லி ஒரு அறிக்கையை வந்து அந்த மாநாட்டுல தீர்மானமாக நிறைவேற்றி அதை பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புறாங்க. இந்த 2 விஷயமும் வந்து அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கத்தால கவனிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு ஆடம் ஆண்ட்ரூவும் வில்லியம் கெனடி அப்படிங்கிற அந்த ரெண்டு பாதிரியார்களும் தங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த விடுமுறை நாட்கள்ல லண்டன் பாராளுமன்றத்துல வந்து பேசுறாங்க. இது ரெண்டையும் கருத்தில் கொண்டுதான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதை பற்றி ஒரு நீண்ட ஒரு ஆய்வறிக்கையை செய்ய சொல்லி ஒருத்தரை வந்து நியமனம் பண்றாங்க. அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுல வந்து நம்ம நாட்டுடைய வளங்களையும் பொருளாதாரங்களையும் கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு கை தேர்ந்த அதி புத்திசாலி இளைஞர்களை வந்து இங்கிலாந்து அரசாங்கம் வந்து தேர்வு செஞ்சு அவங்கள இந்தியாவுக்கு அனுப்புனாங்க. அவங்க வந்து வேலை பார்த்த அந்த அதிகாரிக்கு பேர் வந்து ICS, Indian civil சர்வீஸ்னு பேரு. ICS Indian civil சர்வீஸ்ல வேலை பார்க்கறதுக்காக அங்கிருந்து இங்கிலாந்து வர்றவங்க எல்லாருமே ஒரு குறுநில மன்னர்களை போல நடந்து கொள்வார்கள். அதுல இந்த ஒரு ஆள் மட்டும் தெய்வ திருமகனார் திரமன் கீர் அவர்கள் வந்து பட்டியல் சமூக மக்கள் வந்து இங்கு படுகின்ற துன்பத்தை கருத்தில் கொண்டு இங்கிலாந்து அரசுக்கு வந்து ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டு இங்கிலாந்து அரசுடைய அனுமதியை பெற்று கிட்டத்தட்ட வந்து 13 லட்சம் ஏக்கர் வந்து பஞ்ச நிலமாக பட்டியல் சமூக மக்களுக்கு வந்து வழங்கப்படுது. அதுல வந்து 12 லட்சம் ஏக்கர் தான் வந்து அன்னைக்கு இருந்த செங்கல்பட்டு அந்த ஜில்லாக்குள்ள அந்த மாவட்டத்துக்குள்ள இருந்ததாக சொல்லப்படுது. அதாவது 12 லட்சம் ஏக்கர் அது. அது வந்து இன்னைக்கு வந்து கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு இந்த 4 மாநிலங்கள்லயும் இன்னைக்கு வந்து இருக்குதா சொல்லப்படுது. இதுல வந்து தமிழ்நாட்டுல மட்டும் வந்து 9 லட்சம் ஏக்கர் இருப்பதாக சொல்லப்படுது. அந்த 9 லட்சம் ஏக்கரும் வந்து திராமின் கீர் அவர்கள் வந்து கொடுக்கும்போது ஒரு சட்டத்தை கொண்டு வராரு. என்னடான்னா, 10 ஆண்டுகள் வந்து அந்த நிலத்தை வந்து யாருக்கும் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வராரு. 10 ஆண்டு கழித்த பிறகு ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் இன்னொரு பட்டியல் சமூகத்துக்காரனுக்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லி அது கானூனை வந்து அவர் கொண்டு வராரு. அப்படி கொண்டு வரப்பட்ட நிலங்களை வந்து என்ன பண்றாங்கன்னா, பிற்காலத்துல பினாமிகள் பேர்ல வந்து வாங்குறாங்க. இந்த பஞ்சம நிலத்தை கொடுப்பதற்கு முன்னாடி வந்து ஒரு வரலாறு இருக்கு. இந்த நிலமற்ற சமூகமா எப்படி இவங்க மாறுறாங்க அப்படின்னா, அவன் வந்து டேக்ஸ் வசூல் பண்றதுக்காக இங்க வரான். அப்படி வசூல் பண்ணும்போது அதை மிட்டா பிராசார் கையில அந்த டேக்ஸ் வசூல் பண்ற அந்த அதிகாரத்தை கொடுக்குறான். அப்படி கொடுக்கும்போது தரிசு நிலங்களா கடந்த அந்த நிலங்களை பட்டா எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி மிராசுதார் தான் போய் நம்ம வந்து விண்ணப்பிக்கணும். அப்படி விண்ணப்பிக்கும் போது அந்த மிராசுதாரு பட்டியல் சமூக மக்கள் வந்து யாராவது விண்ணப்பம் செஞ்சாங்கன்னா அவனுக்கு வந்து பட்டா கொடுக்க மாட்டான். அந்த நிலத்தை வந்து தரிசு நிலமா போட்டு வச்சிருப்பான். அப்படி போடப்பட்ட அந்த நிலம் வந்து அரசாங்கம் வந்து அதனால டேக்ஸ் அதுல இருந்து எதுவுமே நமக்கு வரி வரல அப்படின்னு சொல்லி அந்த நிலத்தை வந்து எடுத்துக்கும். அப்படி எடுக்கப்பட்ட நிலத்தை வந்து மறுபடியும் ஏலம் எடுக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து அந்த நிலத்தை வந்து ஏலம் விடும். அது ஏலம் எடுப்பதற்கு வந்து மிட்டா மிராசுதாருக்கு தான் வந்து அதிகாரம் இருந்தது. அப்படி எடுக்க போற அந்த மிட்டா மிராசுதாருக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு கூட்டா வந்து சேர்ந்துக்கிட்டு நான் வந்து இது 1 ரூபாய் மதிப்புள்ள அந்த நிலத்தை வந்து நான் வந்து 25 பைசாவுக்கு தான் நான் கேட்பேன், நீ அதை தாண்டி கேட்டுறாத சொல்லி இவங்களுக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குவாங்க. அப்படி ஒப்பந்தம் போடப்பட்ட அந்த நிலத்தை வந்து அரசாங்கம் வந்து 1 ரூபாய் மதிப்புள்ள அந்த நிலத்தை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அரசாங்கம் வந்து அந்த நிலத்தை வந்து கைப்பற்றி வச்சிருக்கும். அப்படி வைக்கப்பட்ட நிலத்தை மீண்டும் ஏலத்தில் எடுக்காத அந்த மிராசுதாரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நிலத்தை போயிட்டு இவங்க எங்களுக்கே பட்டா பண்ணி கொடுக்க சொல்லி இவங்க அந்த நிலத்தை வந்து வாங்குவாங்க. ஒரு உதாரணமா ஒரு 200 ஏக்கர் ஒரு பறைய சமூகத்தை சேர்ந்த வச்சிருந்தாருன்னா அந்த நிலத்தை வந்து அதுல இருந்து டேக்ஸ் வரும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு விண்ணப்பம் அனுப்புறவங்களும் இவங்க தான், அந்த நிலத்துக்கு வந்து பட்டா கொடுக்காதவங்களும் இவங்க தான். அது ஏலம் விடப்படும் போது அதுக்கு ரொம்ப மதிப்பு குறைச்சி அது ரொம்ப குறைந்த மதிப்பா வந்து அரசாங்கத்தை காமிக்கிறவங்களும் இவங்க தான். பிற்காலத்துல நிலம் வச்சிருந்தான் பாருங்க, அவங்ககிட்ட இருந்து அந்த நிலத்தை வந்து அரசாங்கத்தை புடிங்கி கொடுத்து அந்த அரசாங்கத்திட்ட இருந்து இவங்க பட்டா போட்டு வாங்கிக்குவாங்க. இப்படிதான் நிலமற்ற ஒரு சமூகமாக வந்து அந்த காலத்துல வந்து செங்கல்பட்டு மாவட்டத்துல வந்து உருவாக்கியிருக்காங்க. இதையெல்லாம் வந்து நான் சொல்லல, பிரிட்டிஷ்காரர் வந்து அந்த காலத்துல இருந்த திரமின் கீர் அவர்கள் வந்து இதை வந்து ஒரு அறிக்கையா வந்து அரசாங்கத்துக்கு வந்து எழுதியிருக்காப்புல. செங்கல்பட்டு அந்த கெஜெட்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு நூலை படிச்சுட்டு தான் அந்த தகவல் நாங்க சொல்லிங்கிறேன். அப்ப இந்த நிலமற்ற சமூகமா மாறின அந்த மக்கள் வந்து மீண்டும் வந்து நிலமற்ற ஒரு சமூகமா மாறக்கூடாதுன்றதுக்காக ஒரு உயர்ந்த எண்ணத்துல வந்து அந்த காலத்துல வந்து அவர் இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்கெல்லாம் உருவாக்கிட்டு போயிருக்காரு. ஆனாலும் எந்த நோக்கத்திற்காக அவர் வழங்கினாரோ, அந்த தெய்வ திருமகனார் வழங்கினாரோ அது நிறைவேறல. அந்த நிலங்கள் மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா பினாமின் பேர்ல மற்ற சமூகங்கள் வந்து ஆதிக்கவாதிகள் வந்து அந்த நிலத்தை வந்து கைப்பற்றுறாங்க. இப்போ உதாரணமா திமுகவுடைய அறிவாலயமே வந்து பஞ்சவனத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து அசுரன் படம் வந்தப்போ அதை பதிவு செஞ்சாரு. அதே போல வந்து ஜெயலலிதாவும் சசிகலா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச நிலத்தை வந்து ஒரு 200 ஏக்கர் வாங்கி இருப்பதாக அந்த டைம்ல வந்து ஒரு பேச்சு அடிபட்டது. அதே போல சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக OPS வந்து பஞ்ச நிலத்தை வாங்கினதாக சொல்லப்படுது. அதே போல புதிய தலைமுறை நிறுவனம் கூட அங்கதான் இருப்பதாக ஒரு ஒரு நியூஸ் வந்துருச்சு. இந்த மாதிரி இப்ப எங்க ஊர் திருவண்ணாமலை பாத்தீங்கன்னா நகரத்தை சுற்றி இருக்கிற எல்லா இடங்களுமே பஞ்சம் நிலம் சொல்லப்படுது. அப்புறம் பஞ்ச நிலங்கள் என்ன பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னா அரசு பள்ளிக்கூடங்களாக, காவல் நிலையங்களாக, மருத்துவமனைகளாக அரசாங்கமே, அதாவது டிஎம்கே கவர்மெண்ட்டே, திராவிட கட்சிகளே, அதிமுக திமுகவுமே மாறி மாறி அந்த நிலங்களை கூறு போட்டு அரசாங்க கட்டிடங்களா கட்டி இன்னைக்கு அந்த மக்களுக்கு அந்த நிலம் இல்லாம இன்னைக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் 1990களுக்கு அப்புறம் 1994ல பட்டியல் சமூக இயக்கங்களும் அமைப்புகளும் இந்த பஞ்சநில மீட்பு அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அந்த போராட்டத்துல ஜான் தாமஸ் ஏழுமலை அப்படிங்கிற 2 பேரை வந்து அன்னைக்கு இருந்த ஜெயலலிதா கவர்மெண்ட் சுட்டு வீழ்த்தது. அந்த படுகொலை நிகழுது. இதனால ஜெயலலிதா அரசாங்கம் அந்த போராட்டத்துல கலந்து கொண்டவங்களாம் மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களை ஒடுக்கி மீண்டும் வந்து அந்த போராட்டங்களை முன்னெடுக்க முடியாத அளவுக்கு அன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து அவங்களை அச்சுறுத்தி அந்த போராட்டங்களை பட்டியல் சமூக மக்களை வந்து கைவிட்டாங்க. பிற்காலத்துல வந்த பட்டியல் சமூக மக்களுக்கான நலன் நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி வந்த பிற்காலத்துல விசிகா கூட ஜான் தாமஸுக்கும் ஏழுமலைக்கும் மணிமண்டபம் நாங்க கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய போராட்டத்தை அதோட நிறுத்தி கொண்டாங்க.
ஆக பட்டியல் சமூக மக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கு இதுவரையிலும் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் முன்வரவில்லை. அண்ணன் திருமாவளவன் கூட என்ன சொல்றாருன்னா, இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் உள்ள ஒரு சிக்கல், இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமான சிக்கல் கிடையாதுன்னு சொல்லி அவரும் தனது கடமையை தட்டி கழிச்சுக்கிட்டாரு. அப்ப யார் தான் பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த போராட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்கார். எந்த நோக்கத்திற்காக வெள்ளைக்காரனால வழங்கப்பட்ட அந்த பஞ்சமி நிலம் வந்து இன்னைக்கு அவங்க கையில இல்லாம, அவங்க ஆசை நிறைவேறாம, அவங்க எந்த உயரிய நோக்கத்துக்காக வழங்கினாங்களோ அது நிறைவேறாம போனதோ அதை மீட்கும் ஒரு வாய்ப்பாக நாம் தமிழ் கட்சி வந்து இந்த பஞ்சமி நிலம் மீட்பு பேரணியை வந்து நடத்திருக்கிறாங்க. அதனால பெருந்திரளா இந்த பேரணியில கலந்து கொண்டு இந்த ரெண்டு விஷயத்துக்கு நீங்க ஆதரவு தரணுன்றதை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.